1 HP, 2 HP, 3 HP மிஷின்ல நம்ம வீட்டில இருந்து வீட்டு கரண்ட்டை எடுத்து இந்த தொழிலை செய்ய முடியும் அப்படின்னு நம்ம சொல்லி அந்த விஷயத்த பிரியதர்ஷினி அவர்கள் இயந்திரத்தை வாங்கி அந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இந்த தொழிலை பற்றி நம்ம ஒரு சில விஷயங்களை கேட்போம். எப்படி இந்த மிஷினை இயக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா இருக்கா?
ஈஸியாக இருக்கும்.
ஒன்றும் வந்து சிரமங்கள்லாம் இல்லை.
சிரமம் இல்லை.
இந்த பாட்டிலெல்லாம் வந்து பொறுக்கும் நீங்க கலெக்ட் பண்ணி கொண்டு வர்றீங்க, எப்படி இதை வந்து தரம் பிரிக்கிறீங்க?
தரம் பிரிக்கிறது முதல்ல கவர் ஓப்பன் பண்ணணும். அப்புறம் மூடி இருக்கிறது, அப்புறம் அதுக்குள்ள எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா பாட்டில் மட்டும் போடுறதுங்க.
க்ளீன் பண்ணி வணக்கம். Vasudevan, chairman, Athma social welfare trust மற்றும் Coolking eco recycling solutions. இந்த பிளாஸ்டிக் கழிவு மேலாண்மை இந்த திட்டத்தில் தண்ணீர் பாட்டில் மற்றும் இந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை எல்லாம் உடைச்சி பணமாக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தை தான் நம்ம அறிமுகப்படுத்தணும். இப்போ இந்த பெட் பாட்டில் ஷட்டிங் மிஷின்ஸ் அதை நமது வாடிக்கையாளர் பிரியதர்ஷினி அவங்க வந்து கேரளாவில் கொழிஞ்சியாம்பாறையில் அவங்க வாங்கி ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அங்க இருந்து இந்த மிஷினுடைய செயல்பாடு, இந்த தொழில் எப்படி இருக்கிறது, இந்த வேஸ்ட்டை உடைக்கிறதுக்கு அவங்களுக்கு இந்த தொழிலை பற்றியான ஒப்பீனியன் என்ன இருக்கு, எப்படி அவங்க செய்யறாங்கிற விஷயத்தை எல்லாம் வாடிக்கையாளர்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகவும் வீட்டில் ஒரு சின்ன இடத்துல இருந்தே இந்த தொழிலை செய்ய முடியும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ அவங்க எந்த அளவுக்கு ஒரு இடத்துல இந்த இயந்திரத்தை நிறுவி அவர் தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோல நீங்க பார்க்கலாம்.
அப்ப பெரிய தொழிற்சாலையை நிறுவி 20 HP, 30 HP, 50 HP போட்டு செய்யக்கூடிய ஒரு தொழிலை 1 HP, 2 HP, 3 HP மிஷின்ல நம்ம வீட்டில இருந்து வீட்டு கரண்ட்டை எடுத்து இந்த தொழிலை செய்ய முடியும் அப்படின்னு நம்ம சொல்லி அந்த விஷயத்த பிரியதர்ஷினி அவர்கள் இயந்திரத்தை வாங்கி அந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இந்த தொழிலை பற்றி நம்ம ஒரு சில விஷயங்களை கேட்போம். வணக்கம்மா,
வணக்கம்.
எப்படி இருக்கு இந்த பாட்டில் தொழில்? எப்படி இருக்கு உடைக்கிறது?
பரவாயில்லைங்க, செய்யலாம்.
எப்படி இந்த மிஷினை இயக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா இருக்கா?
ஈஸியாக இருக்கும்.
ஒன்றும் வந்து சிரமங்கள்லாம் இல்லை.
சிரமம் இல்லை.
இப்போ இந்த பாட்டில் எல்லாம் வந்து பொறுக்கும் நீங்க கலெக்ட் பண்ணி கொண்டு வர்றீங்க, எப்படி இதை வந்து தரம் பிரிக்கிறீங்க?
தரம் பிரிக்கிறது முதல்ல கவர் ஓப்பன் பண்ணணும். அப்புறம் மூடி எடுக்கிறது. அப்புறம் அதுக்குள்ள எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு நல்லா பாட்டில் மட்டும் போடுறதுங்க.
கிளீன் பண்ணி
தேவையில்லாததெல்லாம் எடுத்துருவோம்.
தேவையில்லாத அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அப்படிங்கிறத போட்டு உடைக்கிறீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
இப்போ இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ உடைக்குது அப்ராக்சிமேட்டா? ஒரு 25 to 30 kilo உடைக்குங்களா? இந்த நிறைய நீங்க உடைச்சி வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ இதை வந்து நீங்க பிரிச்சு நீங்க போட்டு அதை பொடிச்சு எடுக்கிறீங்க. இப்போ இது பிரிச்சு எல்லாமே பண்ணிட்டு நீங்க வந்து இதில் கொடுக்குறப்போ ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ ஓடுது?
20.
ஒரு 20 கிலோ அப்படிங்கிறது உடைக்குது.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ இதில் நீங்கள் என்ன எப்படி இது ப்ராசஸ் பண்ணுறீங்க? எல்லாம் கொண்டு வந்த பாட்டிலெல்லாம் போட்டு இதெல்லாம் நீங்கள் பிரித்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கலெக்ட் பண்ணி உடைக்கிறீங்களா, இல்லை தேவையான அளவுக்கு ரெடி பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டு உடைச்சிட்டே இருக்கீங்களா?
இல்லைங்க, நாங்கள் இந்த ஒரு வாரமாகவே இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டோங்க.
இந்த பாட்டிலெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குதா?
ஈஸியாக கிடைக்குங்க. இங்கேயே கிடைக்குது.
கிடைக்குது. வாடிக்கையாளர்களுக்கு நான் அந்த தருணத்தை சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு தொழிலை நம்ம செய்யணும் இல்லை அதை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முறையான ஒரு வழிகாட்டுதல் இருக்கணும். பெட் பாட்டில் ஷட்டிங், அதாவது பாட்டில் உடைக்கிற இந்த தொழிலை நமது நிறுவனம் Coolking Eco Recycling Solutions அறிமுகப்படுத்தி இந்த பாட்டில அவங்க இந்த பகுதியிலிருந்து கலெக்ட் பண்ணி உடைச்சு கொடுக்குற அந்த துகளை நம்ம கிலோ 40 ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம். இது எல்லாமே அப்படிங்கிறது 10 ஆண்டு கால ஒப்பந்தத்துல நம்ம இதை செஞ்சு கொடுக்குறோம். எவ்வளவு கிடைச்சாலும் அவங்க இதை உடைக்கலாம். உடைச்சு கொடுக்குற அத்தனை மெட்டீரியலையுமே நம்ம பைபேக் எடுத்துக்கிறோம். எத்தனையோ நிறுவனங்கள் பல்வேறு தொழில்களை அறிமுகப்படுத்தி அவங்க பைபேக் எடுக்கிற அப்படின்னு சொல்லி எடுக்காம இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இந்த சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் நமது நிறுவனம் 2021 பல்வேறு சிறு குறு நடுத்தர தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து 10 ஆண்டு கால ஒப்பந்த அடிப்படையில் பைபேக் முறையில் சிறப்பாக பல்வேறு தொழில் நம்ம அறிமுகப்படுத்தி செஞ்சுட்டு இருக்கிறோம். அதுல இந்த தொழில் சமுதாயத்திற்கு மிகவும் தேவையான தொழில். இந்த மண்ணை பாதுகாக்கவும் இந்த மாசில்லா சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை நம்ம கையாள வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கு. அதனால நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய இந்த தண்ணி பாட்டிலை எல்லாம் தூக்கி நம்ம ரோட்லையும் மண்லையும் வீசிடுறோம். அந்த பாட்டிலை எல்லாம் கலெக்ட் பண்ணி இந்த போன்ற இயந்திரத்தை வாங்கி நீங்க உங்க வீட்டுல வச்சு உடைச்சு கொடுத்து அதை நம்ம கிலோவுக்கு 40 ரூபாய் எடுக்கும்போது எல்லா செலவும் போக உங்களுக்கு கிலோவிற்கு ஒரு 10 ரூபாய் லாபம் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்போ ஒரு தொழிலை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கறத நம்ம நிறுவனம் கைட் பண்ணிடுது. இந்த தொழில் மூலம் கிடைக்கக்கூடிய அந்த பாட்டில் துகள்களை எல்லாம் நம்மளே வந்து பொதுவாக வாங்கிக்கிறோம். அப்போ உங்களுக்கு எந்த சிரமமும் இல்லை. உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பாட்டிலை கலெக்ட் பண்ணி எங்களிடம் வாங்கப்பெற்ற இயந்திரத்துல நீங்க உடைச்சு கொடுத்தா நாம எடுத்துக்கிறோம். எல்லாருக்கும் இருக்கக்கூடிய இன்னொரு கேள்வி இருக்கும். என்னன்னு கேட்டா நிறைய பேர், சார் நாங்க வெவ்வேறு இடத்துல இயந்திரத்தை வாங்கியிருக்கோம், எங்ககிட்ட இயந்திரம் இருக்கு, அந்த இயந்திரத்துல உடைச்சதை நீங்க வாங்க முடியுமா அப்படின்னு நீங்க கேட்பாங்க. வாங்க, நாங்க தயாரா இருக்கோம். இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டால், எங்கள் இயந்திரத்தில் எங்களுக்கு தேவையான அளவுல 10 mmல இருந்து 12 mm வரைக்கும் உடைக்கும். மற்ற வெளியிலிருந்து வாங்க இயந்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன மயம், அதாவது ரொம்ப ஃபைனா இருக்கும். அதாவது 4 mm, 5 mm, 6 mm. அது வந்து நம்மளுடைய பையர் வந்து அவங்க ஏத்துக்கிறது இல்லை. அதனால நீங்க வந்து இயந்திரத்தை வச்சிருந்தாலும் இந்த தொழிலை செய்யலாம் அப்படின்னு இருந்தால் என்னை நேரடியாக வந்து சந்தித்து இந்த தொழிலை பற்றி தெரிந்து உங்களால் எவ்வளவு முடியும் என்பதை நீங்க கேட்டறிந்து இந்த தொழிலை நீங்க செய்யலாம். இந்த வாடிக்கையாளருக்கு ஏன் இந்த வீடியோ நம்ம அங்க வந்து எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டால், நிறைய பேருக்கு இதெல்லாம் வீட்டுல வச்சு செய்ய முடியுமா, இந்த வீட்டுக்கு எவ்வளவு இடம் தேவைப்படுது அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர்கிட்ட இருந்துட்டே இருக்கு. தொடர்ந்து வாடிக்கையாளர் நம்மகிட்ட கேட்கிற கேள்வி, சார் நாங்க எடுத்துக்குவீங்களா, நாங்க எவ்வளவு வந்து பொறுத்த வரைக்கும் கொடுத்தாலும் எடுத்துக்குவீங்களா, இதுக்கு ரொம்ப பெரிய இடம் தேவைப்படுமா அப்படிங்கிறத கேட்கறாங்க. இதற்கு பெரிய இடம்லாம் தேவைப்படாது, சின்ன இடம் இருந்தா போதும். ஆனால் இந்த ஸ்டாக்கை கையாளுறதுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு இடம் இருக்கணும். ரெண்டாவது அப்படிங்கிறது இந்த பாட்டில நீங்க பிரிக்கிறப்போ அப்படிங்கிறது இப்போ இதுல கூட பாத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் நீங்க ரிமூவ் பண்ணணும். இதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து பொதுவாக எந்த விதமான ஸ்டிக்கர்ஸ் எதுவும் இல்லாம கிளீனா நீங்க வாங்கி உடைச்சு கொடுத்தால் கிலோவுக்கு 40 ரூபாய் கொடுத்து நம்ம வாங்கிக்குவோம். அதனால உங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய தூக்கி வீசப்படக்கூடிய பாட்டில்களை எல்லாம் சேகரித்து இந்த பாட்டிலை உடைக்கும் இயந்திரத்தை பயன்படுத்தி துகள்களாக உடைத்து கொடுக்கும் பட்சத்தில் அதை 40 ரூபாய்க்கு நம்ம பைபேக் எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை இந்த தருணத்தில் நம்ம வாடிக்கையாளருக்கு கொடுக்கிறோம். அதனால நீங்க இந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு சொன்னா எந்த விதமான தயக்கமும் தேவையில்லை, பயம் தேவையில்லை. எவ்வளவு பிளாஸ்டிக் இருந்தாலும் நம்ம வாங்கிக்கலாம். இதுல வந்து நம்ம 6 மாடல் வச்சிருக்கோம். 1 HP, 2 HP, 2 HP, 3 HP, 5 HP, 10 HP, 15 HP. அதுக்கு மேலேயும் ஹெவியா உங்களுக்கு மிஷின் வேணும்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி மிஷின் கொடுக்கலாம். அதனால இந்த பிளாஸ்டிக் உடைக்கும் தொழில் ஒரு நல்ல தொழில். அது கிராமப்புறத்துல நகர்ப்புறத்துல எந்த பகுதியில வேணாலும் நீங்க எடுத்து செய்ய முடியும். வெகு எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் பாட்டில்களை கொண்டு ஒரு சுய தொழில் தொடங்கி வீட்டிலிருந்தே நீங்கள் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 40,000 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள தொழில். அதனால இந்த தொழிலை ஆரம்பிங்க, நிச்சயமா ஒரு வெற்றி தொழிலாக இது அமையும். பிளாஸ்டிக் கழிவுகளிலிருந்து இந்த தொழிலை நம்ம ஆரம்பிச்சு இதனுடைய அடுத்தடுத்த நிலைகளை பற்றி பின்வரும் வீடியோக்களை உங்களை தொடர்ந்து நான் வந்து பொறுத்த வரைக்கும் போட்டுட்டு இருப்பேன். நீங்க இதனுடைய அப்டேட்ஸை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம Coolking Eco Recycling சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.